Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களோட இடம் அதோட ஃபுல் டயக்ராம், உங்களோட வில்லேஜோட ஃபுல் டயக்ராமை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணுறது. ஸோ இது என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு மேப் மாதிரியே வந்துடும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா tnlandsurvey.tnco.in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பை அண்ட் டவுன்லோடுன்னு இந்த செகண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் வில்லேஜ் மேப் அப்படின்னு செலக்ட் பண்ணிங்கன்னா, ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட டிஸ்ட்ரிக்கு, தாலுக்கா, வில்லேஜ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி வரும். நான் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு தேனி கொடுக்குறேன். ஸோ தாலுக்கா வந்து உத்தமபாளையம். ஸோ வில்லேஜ் பார்த்தீங்கன்னா நான் வந்து சீப்பாலக்கோட்டைங்கிறத சூஸ் பண்ணுறேன். அதை நீங்கள் சப்மிட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஹோல் வில்லேஜில் எத்தனை டயக்ராம் இருக்குது, அதாவது ஒவ்வொரு பேஜுக்கும் ஒரு டயக்ராம் வச்சுருப்பாங்க. அது ஹோல் மேப்பே வந்து உங்களுக்கு இதில் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 9 ஷீட் வருது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டுக்கு பார்த்தீங்கன்னா 200 மணிக்கு நம்ம பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ இதை நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து உங்களோட ஃபுல் டீட்டெயில் கேட்கும். ஸோ அதையும் நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு உள்ளே பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டயக்ராம் வந்து மெயிலில் வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதோட அட்வான்டேஜஸ் என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் லேண்டு வந்து சுற்றி யார் யாரோட இடம் இருக்குது, பொது இடம் வந்து இருக்கா, அதாவது ரோடு, பாதை, வண்டி பாதை, அது எல்லாமே இதில் வந்து மென்ஷன் பண்ணிடுவாங்க. இப்போ தேனி ஹைவே இருக்கா, இல்லைன்னா வேறு அதாவது பழைய பாதைகள் எதுவும் இருக்குங்களா, இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து இதில் இருக்கும். ஸோ உங்கள் இடத்த பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இதை நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து உங்கள் அட்ரஸை வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அது நீங்கள் வந்து இப்போ கரண்ட் அட்ரஸ் கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். அப்புறம் நீங்கள் உங்களோட ஐடி ப்ரூஃப் வந்து கேட்கும். ஸோ அதையும் கொடுத்துருங்க. ஸோ அதோட ஆதார் நம்பர், ஸோ இது எல்லாமே நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் வந்து இது வந்து பேமெண்ட் பேஜுக்கு வந்து ரீடைரக்ட் ஆகும். இது வந்து என்ன பர்பஸ் அப்படின்னு நீங்கள் போட்டுக்கோங்க. Self verification, whatever else நீங்கள் என்னென்ன கொடுக்கணுமோ அதை வந்து நீங்கள் சிம்பிளாக கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நீங்கள் இந்த கேப்சாவும் என்ட்ரு பண்ணிங்கன்னா அதில் அக்செப்ட்டுங்கிறத செக் பாக்ஸை கொடுத்துட்டு இது பண்ணிங்கன்னா அந்த 9 ஷீட்டோட ப்ரிவ்யூ நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஸோ அதோட டயக்ராம் பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நீங்கள் ஜூம் பண்ணி பார்க்கலாம். பட் ஒரு ரேஞ்சுக்கு மேலே ஜூம் பண்ணி பார்க்க முடியாது. பட் ஆனால் நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கப்புறம் வந்து ஃபுல் ஜூம் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். யார் யார் பேரில் இருக்குது, என்ன சர்வே நம்பர் இருக்குது, அந்த பட்டா வந்து யார் யார் பேரில் இருக்குது, இப்போ பொது பாதை, மெயின் ரோடு எல்லாமே இதில் வந்து மென்ஷன் ஆகி காமிக்கும். ஸோ இது நம்ம வியூ பண்ணி பார்க்குறது ஃப்ரீ தான். பட் ஆனால் இதை கிளியராக ஜூம் பண்ணி பார்க்க முடியாது, ஒரு ரேஞ்சுக்கு மேலே ஜூம் பண்ண முடியாது. பட் ஈவன் தோ நீங்கள் வந்து பே பண்ணி இந்த 9 பேஜுக்கும் வந்து நீங்கள் ஹோலாக தான் செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். செலக்ட் பண்ணி ஓகே கொடுத்து பேன்னு கொடுத்தீங்கன்னா பேமெண்ட் பேஜுக்கு போகும். இது பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஃபுல் டயக்ராம் வந்து எத்தனை ஷீட் இருக்கோ அத்தனை ஷீட்டுமே வந்து உங்களுக்கு ஜிமெயிலில் அனுப்பி விட்ருவாங்க. எந்த இமெயில் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதுக்கு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.